ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அட்டகாசமான கூட்டு செய்ய போகிறோம். அதுவும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கத்தரிக்காய் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி வச்சு கொடுத்தா நீங்கள் கத்தரிக்காய் விரும்பி சாப்பிடுவீங்க, பார்த்துக்கிடுங்க. வாங்க, இதில் ஒரு கத்தரிக்காய் கூட்டு தான் பண்ண போகிறேன். அதுக்கு 1/4 கிலோ அளவு கத்தரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் பொடியை போட்டு கலக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம கட் பண்ணி வச்சு அந்த கத்தரிக்காவை உள்ளே போட்டு வச்சிடணும். எதுக்கு மஞ்சள் தண்ணியில் போட்டு வைக்கணும்னா, இதில் ஏதாவது பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிச்சிருந்தாலும் அது வந்து அந்த விஷத்தை வந்து முறிச்சிரும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய், சீரகம், ஒரு 8 பல், ஒரு 8 சின்ன வெங்காயம் போல் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் மோடில் வச்சு நல்லா விட்டு விட்டு எடுத்து வச்சுக்கிடணும். நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிடணும். அப்போ தான் இந்த கூட்டுக்கு வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் இதை தனியாக எடுத்து வச்சுக்கிடுதேன். இப்போ இம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தாளிக்க வேண்டியதான். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டு தாளிஞ்ச உடனே நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அதையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து வதக்கி விட வேண்டியதான். இந்த கத்தரிக்காய் வந்து அரிப்பு உள்ளவங்க, உடல் உஷ்டம் உள்ளவங்களாம் சாப்பிடக்கூடாது. அதை கண்டிப்பாக தவிர்த்துடணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் அந்த தண்ணிக்குள்ளே வெட்டி போட்டு வச்சுருந்தேன்ல, மஞ்சள் தண்ணிக்குள்ளே, இப்போ அதை கழுவி தூர எடுத்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ இந்த கத்தரிக்காய் வந்து நம்ம உள்ளே சேர்த்துற வேண்டியதான். இதில் இந்த கழுவின தண்ணியிலே கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அந்த கத்தரிக்காவிலேருந்தும் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட வேண்டியதான். இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடணும். அதாவது மீடியம் ஹீட்டில் வச்சா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து வேக விடணும். இடையில ஒரு டைம் அதை அந்த மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் இதை மூடி போட்டு வேக வைக்கணுங்க அவசியம் இல்லை. இப்போது ஓரளவுக்கு வெந்து வந்துட்டு, அதாவது ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம அந்த தட்டி வச்ச அந்த தேங்காயை வந்து உள்ளே சேர்த்து நம்ம கிளறி எடுத்தால் நம்மளுக்கு சுவையான கத்தரிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிரும். இந்த பாருங்கள், நான் முக்கால்வாசி வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு வெந்தோடனே இந்த மசாலாவை உள்ளே போட்டு ஒரு பச்சை வாடை போக தட்டி நம்ம கிண்டி இறக்கிட்டோம்னா சுவையான நம்மளுக்கு கத்தரிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிரும். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இதில் வந்து அதிக அளவு தக்காளியில் எவ்வளோ சத்து இருக்கோ அதே மாதிரி கத்தரிக்காவிலையும் இந்த சத்துக்கள் வந்து நிரம்பி இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.